கரியமால் மருகோனே முருகையா, எங்கள் கரியமால் மருகோனே
முருகையா
கந்தனே செந்தூர் வடிவேலவா வடிவேலவா கரியமால் மருகோனே
முருகையா
எங்கள் கரியமால் மருகோனே
முருகையா
உன்னடிமை நாங்களுமே உகந்து கதை பாட வந்தோம்.
உகந்தே கதை பாட வந்தோம்,
உன்னடிமை நாங்களுமே உகந்து கதை பாட வந்தோம்.
உகந்தே கதை பாட வந்தோம்.
உள்ளத்திலே வந்திருந்து வேலவா, வந்திருந்து வேலவா, நீ ஒரு குறையும் வராமலே காக்கவா முருகையா, ஒரு குறையும் வராமலே முருகையா. வள்ளி மணவாளா புள்ளி மயில் வாகனி,
புள்ளி மயில் வாகனே
வள்ளி மணவாளா புள்ளி மயில் வாகனி,
புள்ளி மயில் வாகனே
தெள்ளும் தமிழ் சீர்கதையை பாடவி கதையை
பாடவே
எங்கள் சிந்தையிலே குடியிருப்பாய் வேலவா, எங்கள் சிந்தையிலே குடியிருப்பாய்
வேலவா வேலவா
வள்ளி மணவாள புள்ளி மயில்
வாகனே
புள்ளி மயில் வாகனி.
துள்ளும் தமிழ் சீர்கதையை நாங்கள்
பாடவே பாடவே
சிந்தையிலே குடியிருப்பாய், எங்கள் சிந்தையிலே குடியிருப்பாய்.
வேலவா வேலவா
பாரதத்தை எழுதி தந்த பானை தோண்டி வைத்தோனுக்கு
வாய் கொண்டே வைத்தார்
இளையவனே செந்தில் வாடி செந்தில் வாடி,
வேலவா வேலவா
நீ எங்கள் முன்னே வந்திருந்து காக்கவா வேலவா, எங்கள் முன்னே வந்திருந்து காக்கவா. கலைவாணி கல்வியதை கற்றே இன்னும் முடிக்கவில்லை,
கற்றுயிலோ முடிக்கவில்லை,
கலைவாணி கல்வி அதை கற்றே இன்னும் முடிக்கவில்லை.
கற்றுயில முடிக்கவில்லை.
ஏழை உந்தன் சிற்றடிமை நானும் சிற்றடிமை பேச்சு பிரம்மசக்தி திருமகளை பேச்சு பிரம்மசக்தி திருமகளை
ஆதரி ஆதரி கலிவாணி கல்வியதை கற்றியெல்லாம் முடிக்கவில்லை.
ஏகற்றே இன்னும் முடிக்கவில்லை.
ஏழை உந்தன் சிற்றடிமை நான், சிற்றடிமை நானும் இந்த பத்திரகாளி பாலகனை, இந்த பத்திரகாளி பாலகனை ஆதரி.
ஆண்டி மாயா ஆண்டி வையகத்தில் பேயாண்டியாக பிறந்த ஆண்டி ஆண்டி மாயா ஆண்டி சுடலை வருவார், நமக்கொரு நாளும் பயமில்லை. அரணிருக்கும் கைலாசம் கைலாசம்
கைலாசம்
அழகு வெள்ளி கைலாசம் கைலாசம்
அரணிருக்கும் கைலாசம் கைலாசம்
கைலாசம்
அழகுள்ளே கைலாசம் கைலாசம்
சிவனிருக்கும் கைலாசம் அந்த சிறந்த வெள்ளி கைலாசம் அந்த ஆதி உள்ள கையிலே அங்கே அரணுமையும் கொலுவிருந்தார்.
கைலாசம் கைலாசம்.
ஆதி ஒண்ணும் கைலாச மாமலையில் ஆண்டவராகிய சிவபெருமானும் அம்மை ஆதிபரா சக்தியோடு வீட்டிருக்கக்கூடிய வேளையிலே உலகின் பகவான் ஈரம்பு யானைக்கடல் மரமட்டை புல் பூண்டு இத்தனை ஜீவராசிகளை படைத்த ஆண்டவன் இப்படி படையிருக்கிறான்.
மலையிலே ஆமா பொழுது பகவான் புருஷன் எப்படி
நாடி நல்ல திணை எடுத்து நாடி நல்ல திணை எடுத்து நாடி நல்ல திணை எடுத்து திணை எடுத்து
நாடீரை எடுத்து
நாடி எல்லாம் படியளந்தான் நாடி எல்லாம் படியளந்தான்
நாடினை எடுத்து நாடி நாடி எடுத்து எடுத்து
ஆண்டவன் திணை எடுத்து
பகவான் நாடு எல்லாம் படி இழந்தார், நாடெல்லாம் படி இழந்தார்.
ஆளாக்கி திணை எடுத்து ஆளாக்கி திணை எடுத்து ஆளாக்கி திணை எடுத்து பகவான் அவனை எல்லாம் படியளந்தான் அவனை எல்லாம் படியளந்தான் என் தங்கமே தங்கம் அழகாகவே நாளை திரையெடுத்து பகவான் ஆடெல்லாம் இழந்து வருகிறார்.
ஆகே உனக்கு திரையெடுத்து உலகமெல்லாம் இழந்து வருகிறார்.
இப்படி ஆண்டவன் படியிழந்து வரக்கூடிய வேளைகளை ஒரு நாள் தினத்திலே அம்மை உமையவள் ஆண்டவனாகி சிவனை பார்த்து கேட்கிறார்கள்.
பொழுது என கேட்பாள்.
சுவாமி சுவாமி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, எல்லாம் ஒரு விஷயத்தை பத்தி கேட்கணும்னு ஆசை.
என்னம்மா என்ன என் மேலதானே? ஆ
நான் கேட்டுருவேன், ஆனா உங்களுக்கு கோவம் வருமோன்னு எனக்கு யோசனையா இருக்கு.
என்னது கேளு, நீ கேளு பாப்பா. அப்ப கோபம் வருதா வராதா பிரேக் ஆகுதா பாப்போம்.
ஆஹ் வேற ஒண்ணு இல்ல, தினமும் காலையில எழும்புறீங்க,
ஆ எழுப்புறேன்,
சரி.
நல்லா குளிக்கிறீங்க, நெற்றியிலே திருநீற்றுப்பட்டை,
குளிக்கிறேன், பட்டை
பட்டை.
தேகத்திலே காவி சட்டை, காலிலே மரக்கட்டை,
கட்டை
சரி
உங்கள் தலையோ ஒரு மொட்டை, மொத்தத்தில் நீங்கள் ஒரு கொள்ளை கட்டை.
மொட்டை நல்ல கட்டை.
இப்படி காலையிலே உடனே சாயங்காலத்தான் வரீ.
ஆமா
எங்கே சென்று விட்டு வருகிறீர்கள் ஆண்டவா என்று கேட்டார்.
சரி.
என் அம்மா பார்வதி, படைத்து விட்ட உயிர்களுக்கு படைத்து விட்ட
ஆண்டவா
உயிர்களுக்கு
படைத்து விட்டு உயிர்களுக்கு
படியளந்து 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 வாரேன் வாரேன் அம்மா.
ஆமா அம்மா பாரினம்மா
படைத்து விட்டு உயிர்களுக்கு படைத்து விட்டு
உயிர்களுக்கு
படைத்து விட்ட உயிர்
உயிர்களுக்கு
படியிழந்து நான் வாரேனுமா படியிழந்து
பாரினம்மா
ஆக்கி விட்ட உயிர்களுக்கு ஆக்கி விட்ட
உயிர்களுக்கு
ஆக்கிவிட்டு உயிர்களுக்கு.
அமுதளந்து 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 வாரேன் வாரேன் அம்மா.
அப்படி ஆமா பாரினம்மா.
ஏனுங்க காலையில போனா சாயங்காலம் தானே வரீங்க, எங்க வீட்டு வரீங்க?
என்ன? ஆமா, நான் படைத்த மக்களுக்கு படிழந்து விட்டு வருகிறேன் பாரு.
பரமேஸ்வரா, நான் பார்த்தனோ பார்க்கலையோ, ஆனா நீங்க காலையில போயிட்டு சாயங்காலம் வர்றது படி இழந்துட்டு வரீங்க.
என்ன? ஓஹோ, ஆமா,
உடலிலே சரிபாதியாக இந்த பார்வதி அமர்ந்திருந்த போதிலும் நீங்கள் படி இழந்ததை நான் பார்த்ததே கிடையாது.
பொழுதிலும் ஆதலால்
அதனால இன்னைக்கு நான் உங்க கூட வருவேன்.
பார்வதி, நீயும் என்னோடு வந்தால் அங்க படியளப்பு நடக்காது.
என்ன ஏன் பஞ்சாயத்து தான் நடக்கும்.
அதனாலே அதனால் நீ இங்கு இரு, நான் செல்கிறேன்.
ஆ ஆ அப்ப என்னை கூட்டிட்டு போக மாட்டீங்களா?
மாண்டேன், நான் வருகிறேன்.
அப்படின்னா நீங்க போங்க. நான் பாருங்க, அந்த வேளையிலே அம்மையான ஆதிபராசக்தி நினைக்கிறாங்க,
ஆ
என்ன?
என்னவாள்
தினமும் படியாக்க போறையும் படியாக்க வந்த மனுஷன் போறாரு,
போறாரோ
ஆமா.
உண்மையிலே படியத்தான் அக்காரா
அல்லது
அல்லது
அல்லது ஒவ்வொரு வீட்டு படிக்கிட்டு இருக்காரா?
நம் குடி கெடுக்கிறாரா?
ஏன்னா அந்த மனுஷனை நம்பவே முடியாது.
பொதுவாக ஒரு கணவன் மீது மனைவிக்கும் மனைவி மீது கணவனுக்கும்
ஆ
சரி
அந்த சந்தேகம் என்ற ஒரு வியாதி வந்துவிட்டால் அந்த வீட்டில் உள்ள சந்தோஷம் கிச்சன் ஜன்னல் வழியாக போகுமா?
ஆனால் ஏன் முன்வாசல்ல இருக்க ஜன்னலோடி போகாதோ?
ஒரே சண்டை சச்சரவு கும்மி அடிப்பு ஒரே கேசாத்தான் இருக்கும்.
அதாவது பார்வதி அம்மா யோசிச்சானா அதுல காரணம் இருக்கு.
ஆமா,
நம்ம பக்கத்துல இருந்த பிறகு, அதாவது உடலிலே சரிபாதியாக நான் அமர்ந்திருந்த போதிலும்
பொழுதிலும்
சரி
எனக்கு தெரியாம மங்கையான கங்கையை தூக்கி தலையில வச்சுக்கிட்ட இந்த ஆண்டவன் இன்னைக்கு நம்மளை இங்க இருந்துட்டு அந்த மனுஷன் போறாரு.
ஆண்டவன் காஞ்சியிலே காமாட்சி இருக்கிறாள், மதுரையிலே மீனாட்சி இருக்கிறாள், காசியிலே விசாலாட்சியாக இருக்கிறாள்.
ஆஹ் இருக்கிறாய் அதான் அப்படின்னு சொல்லி அழகாகி தெய்வலோகம் ஆசாரியான விஸ்வகர்மணி வைத்து சொன்னான்.
எங்க போவாரு? சோதிக்கணுமே சொல்லி ஆக என்ன சொன்னார்?
அப்பா விஸ்வகர்மா, விஸ்வகர்மா தன்னை அழைத்து நாயகியால் பார்வதியாள் காஞ்சோரம் கம்பு கட்டி கட்டச்சிமை உண்டு பண்ணி சிற்றரம்பை தான் பிடித்து சிவளுக்குள்ளே தான் அடைத்தாள்.
ஆண்டவா
உடுத்திருந்த வரவட்டத்தில் கும்பியிலே முடிந்து கொண்டாள். மௌனமாக இருந்தாள், மௌனமாக மாயனோட தங்கை அவள்.
இருந்தாளே இருந்தாளே
மௌனமாக இருந்தாய், மௌனமாக இருந்தாய், மாயனோட தங்கையமே
ஆளே இருந்தாளே.
நேர விஸ்வகர்மனை அழைத்தாள்.
சரி
அழைத்து அம்மா
ஏ விஸ்வகர்மா, எனக்கு உடனடியாக ஒரு கட்டை சுமலாடு உருவாக்கி தர வேண்டும்
கொஞ்சம் பொங்க இதோ கொண்டு வருகிறேன் என்று.
அப்படி என்று கட்டையில் நல்ல காட்டமான கட்டைன்னு சொன்னா அது காஞ்சூரம் கம்பி என்று சொன்னார்கள்.
சரி
முருங்கை கம்பு இருக்கு, பூவரசு இருக்கு, தேக்கு இருக்கு, வேம்பு இருக்கு, ஆமா இதெல்லாம் இருக்கு.
இருக்கு.
ஏன் அந்த காஞ்சூரம்
அதாவது காஞ்சூரம் கம்பு வந்து வேப்பங்கட்டையை விட கசப்பு தன்மை கூடியது.
அட்டக்கட்டவில்லை?
அதுவும் இல்லாம இந்த காஞ்சூரம் கம்பு இருந்ததுன்னா பில்லி சூனியோ ஏவல் அது இது எது நெருங்காது.
ஆ அந்த காலத்திலே இந்த சிறு பிறந்த பிள்ளைகளுக்கு இடுப்புலயே கழுத்திலேயே கட்டி போடுவாங்களாம்.
ஆஹ் யார?
ஆமா, அந்த கட்டைய தகுந்த அந்த தாயித்து தாயித்து இப்போ கட்டமே நம்ம குழலு,
சரி.
ஆமா,
ஆமா.
அது அந்த அளவுக்கு அதை கட்டி போடுவாங்க.
எத்தனை அடி குழல்?
அது ஒரு இஞ்சி, ஒரு இஞ்சி, ஒன்றரை இஞ்சி, ரெண்டு இஞ்சி, ஆமா ஆளு உருவத்துக்கு தகுந்தால போடுவாங்க.
ஓ, அப்படி போடுவாங்களோ தாயத்து.
ஆமா, அப்படி இந்த காஞ்சூரம் கட்டி விட்டி
ஆ
சரி.
கட்டு முட்டான சிமிழன்று உண்டு பண்ணி
ஆமா.
அண்ணி
திருகாலை போட்டிட்டு அன்னை பார்வதி கையில் கொடுக்கிறார் விஸ்வகர்மா.
வேற அந்த நம்ம காதுல வாங்கி நினைக்கிறாங்க.
என்னடுவாள்?
ஆமா, இதுல நம்ம என்னத்தை சேர்க்குது, எதை
ஆ எதை
அதானே.
அடைப்பது?
எதை?
ஆ
ஒரு யானையை பிடிச்சு அடைக்க முடியுமா?
ஐயோ நடக்காது.
ஏன் யானைக்கு வால் வரைக்கும் போகாது.
அது கால் வர போ போகாது.
ஒரு பூனையை பிடிச்சி அதுல அடைக்குமா?
ஐயோ அதுக்கும் போகாது, அதுக்கு கால் போகாது.
ஏன் அதுக்கு அது ஒரு பூனைக்கு காலு போகாது, அதுல வாலு போகாது, இதுல காலு போகாது.
ஆமா, அவனுக்கு மீச போகாது.
ஐயா பொருள் சிறுசு, கற்பனையெல்லாம் எவ்வளவு பெருசா இருக்கு பத்தியா?
சரி.
சரிதான்.
அதான் அன்னைக்கே சொன்னாங்க, கனவு காணுங்கள் என்று.
என்னான்னு ஆ
யார் யாரை கனவு காண சொன்னார்?
அங்க அம்பேத்கர்.
கன கனவு காண சொன்னது யாரு?
பொதுவாக அப்துல் கலாம் சொன்னார் சொன்னார்.
பொதுவாக அவர் தான் சொன்னது. உனக்காக அப்துல் கலாம் கனவு காண சொன்னாரு.
ஆ யா யாரு?
அவளை யாரு கனவு காண சொன்னார்னு பாத்தியா? அம்பேத்கரா, அடுத்த வீட்டுக்காரரு.
அம்பேத்து அடுத்து ஏத்த வீட்டுக்காரரு.
அப்துல் கலாம் யாரை கனவு காண சொன்னார்?
இளைஞர்களை
வருங்கால இளைஞர்களை நல்ல ஏசிய போட்டுட்டு நாலு ஜம்காலத்தை எடுத்து காலில இருந்து தலை வரைக்கும் மூடிக்கிட்டு இருந்து கனவு காணுன்னு சொல்லல, கண்ணை திறந்திருந்து பார்க்கும் போதே கனவு காணு என்று சொன்னார்.
போட்டுக்கிட்டு ஆனா இன்ஸ்டாகிராம்ல சரிதான்.
நீ கனவு கண்டியானே?
யாரு?
நீங்களா?
நானா?
ஆமா.
நான் கனவு கண்டேன்.
அது என்ன கனவுனே?
கண்ணை திறந்துகிட்டு தானே.
ஆமா.
அம்மா பத்ராளி அம்மா, எங்க அம்மா அம்மா என்ன இல்லை ஒரு டொல்லிலும் கிடச்சி.
ஆ அதாரு. ஓ பத்திராளியம்மா. சரி சரி. ஆ ஆ நீ தமிழ்ல சொல்ல அப்போ வேண்டுதல் நிறைவேறும்.
அப்படியா?
பத்திரகாளி அம்மானே தமிழ்நாட்டோட சாமியை தமிழ்ல கும்பிடணும் போ.
இல்ல நான் நான் சொன்னது அம்மைக்கு புரியும்.
அவளுக்கு ஒண்ணும் புரியா, நீ சொல்லு, நாங்க சொல்லுங்க.
அம்மா ஒரு பன்னிரெண்டு லட்சமும் சொந்தமா என்ன போல வெளுவெளுன்னு ஒரு பொண்டாட்டியும், கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துல ரெண்டு பிள்ளையும், ஒரு அழகான ஒரு நாலு கட்டு வீடும், ஆமா அழகான ஒரு டொயோட்டா காரும் கிடைச்சிட்டுன்னா உனக்கு ஒவ்வொரு குடைக்கும் இருபத்தி ஏழு ரூபாய்க்கு ஆரமும், மூணு ரூபாய்க்கு சூடமும், அஞ்சு ரூபாய்க்கு பத்தியும், ஒன்னா ரூபாய்க்கு ஒரு கவரும், ஆமா பதினேழு ரூபாய்க்கு ஒரு குறை கதலியும், ஆமா வாங்கிட்டு களத்துல கிடக்க மாதிரி அவ்வளோ தூக்கி கமத்தி போட்டு எடுத்துக்கிட்டு எல்லாம் உனக்கு நேச்சப்படும் அம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ குடைக்கும் ஆ முப்பது ரூபாச்சு, முப்பத்தஞ்சாச்சு, முப்பத்தாறாயிரம் ரூபா, அது பதினோரு ரூபாய்க்கு கொப்பந்தான் விற்பான். ஆ நீ வாங்குவா எடுத்து. அம்மோ இப்படி நேச்ச போட்டா நடக்குமா ஐயா?
நடக்காரோ?
நீ வந்து என்னெல்லாம் கேட்காம ஒரு பன்னிரெண்டு லட்சம் அப்பா அம்மா ஏடிஎம்முக்கு போகணும்.
ஆ ஆ
அடுத்தால ஒன்றை போல அழகான கலரான ஒரு பொண்ணு, அது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ ஆ ஆ
அதுக்கு அம்மா வெளியே இறங்கலாம். அதுக்கடுத்தால என்ன கேட்டா ரெண்டு பிள்ளைகள் ரொம்ப முக்கியம் நாட்டுக்கு.
ஆ ஏ
இல்லை நீயே எவ்வளோ அழகா இருக்க, உனக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறந்தா அது எவ்வளோ கொடுமையா இருக்கும். கடவுளே கடவுளே கடவுளே.
ஐயோ ஐயோ ஆ ஆ ஆ
சரி, அது ரொம்ப கொடூரமான விஷயம், அது வேணாம். இவ்வளவு நீ கேட்டுட்டு உள்ள நிற்ப, உன் வேண்டுதல நிறைவேற்ற அம்மா வெளியே இறங்கி வருவாள.
ஆ மானிடனின் மன எண்ணமே குழந்தைகளின் அழகு பிரகாசம்.
செருப்பு.
ஆமா, மனைவி எவ்வண்ணமோ அவ்வண்ணம் கணவன்.
ஆ
ஆமா, சில இடத்துல ரெண்டுமே அழகா இருப்பாங்க, ஆனா பட் பேபி மங்கி போல இருக்கும்.
கண்டிப்பா ஒன்ன போல ஒன்ன போல all members all members சொல்லக்கூடாது, கெட்டி தூக்கிடுவேன்.
சில இடத்துல ஒண்ணு. ஆ all members include, but I but I know I think everybody.
பொம்மையும் கோப்பனும் அழகா இருப்பாங்க, நான் குரங்கு போல இருக்கேன்னு நிறைய சொல்ல.
ஆமா, few house two husband and wife black and.
yeah அப்பவே சந்தியாக்கா சொல்லிச்சு, கொஞ்சம் தமிழ் பேசுற ஒரு ஆளை கூட்டிட்டு வா தங்கச்சி, இவ்வளவு ஆப்பிரிக்கால இருந்து ஒருத்தன் வந்திருப்பான்னு எனக்கும் தெரியாதுக்கா.
நான் தெளிவா சொன்னோம்னா அப்புறம் ஏற்கனவே அங்கங்கே பாம்பு போடு தூக்கி துவாப்பில கட்டிடக்கூடாது.
தெரிஞ்சிருக்கலாம்.
ஆ ஆ அப்படி அப்படி
ஆ ஆனால் விஸ்வகர்மன் உடைத்த சிமிழ் கூட்டை கையிலே வாங்கி ஆதிபராசக்தி அந்த கைலாச மலையை ஏறிட்டு பார்க்கிறார்.
பார்க்கும் பொழுது ஆ
பார்க்கக்கூடிய வேளையில் அம்மா திருவிளக்கின் ஒளியதிலே ஒளியதிலே
வேளையில் எதிரே ஒளியதிலே
சித்தரம்பு வரவை கண்டார்.
வரவை கண்டாள்.
திருவிளக்கின் ஒளிவதிலே திருவிளக்கின் ஒளிவதிலே சித்தெரும்பு வரவை கண்ட வரவை கண்ட
ஒளிவதிலே எதிரே வரவை கண்டாள்.
பார்த்தாளி பார்வதியாய் பாவினையாய் ஏது செய்வாள்? சிற்றரும்பை தான் பிடித்து தான் சிற்றரும்பை தான் அம்மா சிமிழுக்குள்ளே தான் அடைத்தான்.
பிடித்து பிடித்து அடைத்தான்.
அழகாகவே
ஆக
சரி
நேர கைலாசமிலே நம்ம ஏறிட்டு பார்க்குது.
பொழுது
நிறைய சிற்றரும்புகள் சார சாரையாக வந்து கொண்டிருந்தது.
இருக்க
அதுல இருந்து ஒரு ரெண்டு சிற்றரும்பை பிடித்தார்கள்.
பிடித்து
ஒரு ஆண் சிற்றரும்பு, ஒரு பெண் சிற்றரும்பு.
அதுல எப்படி ஆம்பளை பொம்பளை கண்டுபிடிக்க முடியும்?
மனித வர்க்கத்துல ஒன்ன பார்த்தா ஒரு ஆம்பளை பையன் மாதிரியும், நடுவுல இருக்க அந்த அக்காவை பார்த்தா ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி சொல்லும் போது ஒரு சித்தரும்பை பார்த்து கண்டுபிடிக்க மாட்டானா?
மாதிரியும் பொழுது கண்டுபிடிப்பாங்க.
என்ன எப்படி பிடிப்பான்?
ஆம்பளை எறும்புக்கு தலை பெருசா இருக்கும், ஏன்னா அறிவு ஏராளம்.
ஆம்பளை எறும்புன்னு சொன்னா ஓ கீழே உளுந்துரா சாக்கடை கிடக்கு.
பெண் எறும்புக்கு பேக் பெருசா இருக்கும், அவசியம்.
எறும்புக்கு தமிழ்ல சொல்லு வயறு, வயறு பெருசு.
ஆமா, ஏன்னா தீத்தி ஓவரு
ஏன்னா ஆம்பளைல அவ்வளவு பேரும் பட்னி.
கொஞ்சம்.
சட்னிக்கு உட்கார்ந்து இருந்து சட்னியை வச்சு சாம்பாரை வச்சு இட்லியை வச்சு தின்னுட்டு தானே அங்க இருந்து போது எலும்பையா செய்திருக்கா.
சாம்பார் யார் தந்தா?
என்னமோ பொம்பளைன்னு மட்டும் தான் சாப்பிடுவாங்களா, ஆம்பளை எல்லாம் திங்க மாட்டானா?
சாம்பார் யார் தந்தா?
சாம்பார் நீ திங்கலைன்னு சொல்லு, நாங்க வச்சிருந்தோம், அதுக்கு என்ன செய்ய முடியும்?
அப்படியா?
ஆமா பாரப்பா, எனக்கு அவர் ஒருத்தர் போதும்.
என்ன நல்லது.
வேற
அப்படி
சரி
சித்தரமா பிடிச்சடைச்சு நினைக்கிற அம்மானை வரட்டு பெரிய படியளப்பு.
வரட்டு. ரெண்டு
ஆண்டவன் உலகமெல்லாம் முடிந்து விட்டு வரக்கூடிய வேளையிலே
பொழுது
வேளையில்
எப்பொழுதும் பகவானை கண்ட பார்வதி பாதங்களை கழுவி பாத பூஜை செய்வது வழக்கம்.
சரி
ஆனால் எப்படி
எப்படி அமர்ந்திருந்தாள்? நீட்டியே கால் மடக்கவில்லை, நிமிர்த்தி கூட
இல்லை பார்க்கவில்லை
நீட்டி கால் மடக்கவில்லை, நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை,
மடக்கவில்லை பார்க்கவில்லை
கூட்டியே கால் மடக்கவில்லை கோபாலை,
தங்கையவள்
கூட்டியே கால் கோபாலை
மடக்கவில்லை தங்கையவள்
கணவள் என்று பார்க்கலை கள்ளல் தங்கை பார்வதியாள்
கணவன் என்று
பார்க்கலையே பார்வதியாள்
கணவன்
குலைந்த தலையை முடியாமல் குங்குமமோ
சூடாமல்
குலைந்த தலையை குங்குமமோ
முடியாமல் சூடாமல்
தான் புருஷன் தான் வர்றாரு அப்படின்னு சொல்லி கணவனுக்கு செய்யக்கூடிய பாதமணிபடி அன்னைக்கு பராசக்தி அம்மா செய்யல.
ஆமா, செய்யாமல் ஏன்?
ஏன் தெரியுமா? அந்த காலத்துல ஒரு ஆடவன் தன்னுடைய மனை விட்டு வெளியே சென்றிருப்பானேயானால்
சரி
ஆனால்
வெளியே போன புருஷன் வீடு திரும்பது வரைக்கும் எந்த திசை நோக்கி போனாரோ அந்த திசையிலிருந்து திரும்பி வர்றது வரைக்கும் அந்த காலத்து கல்யாணம் முடிஞ்ச பொண்ணு அந்த திசை நோக்கி கால் நீட்டி உட்கார மாட்டான்.
வரையும் ஓஹோ ஆ
அந்த காலம் அப்படி இருந்துச்சு. இப்போ காலம் நாகரிகமான காலம்.
என்ன அப்படி
புருஷன் கீழே உட்கார்ந்துருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாலும் பொண்டாடி கா சேர்ல உட்காந்து காலுக்கு மேல கால் போட்டு டிவி போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு.
தண்ணி கோரித்தா தேவலை கோரி குடி மனுஷா.
அதானே
ஆமா, நான் நாடகம் பார்க்க பாக்கியலட்சுமி இப்பதான் சீரியஸா வாடுவு.
ஆமா, தண்ணியை கொண்டு வாங்க. தண்ணி
ஆமா, பாண்டியன் ஸ்டோர் இப்பதான் கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு.
ரொம்ப முக்கியம்.
இவன் தண்ணி கேட்கான், தண்ணி கோரி குடி விக்கி செத்தாலும் தண்ணி வராது.
இதுதான் உலகம் கண்டிப்பா.
அங்க ஒரே நாடகம் பார்ப்போம்.
ஆனால் இப்படி அம்மையான பார்வதி காலை நீட்டி போட்டு அப்படி உம்முன்னு உட்கார்ந்து போது ஆண்டவன் கேட்கிறான், என்ன இறை
அப்படி பார்வதி என்றென்றும் படி இழந்து வந்தாலும் எனக்கு பாதபடி செய்வாயே, இன்று என் மௌனமாக இருக்கிறாய்.
சரி
வேற ஒண்ணுல, தாங்கள் இன்னைக்கு எல்லா ஜீவராசிகளுக்கும் இழந்தீர்களா?
ஆ, என்ன சந்தேகம் உனக்கு?
அப்படி யார் யாருக்கெல்லாம் இழந்தீங்க
படைத்த மனுக்கள் அத்தனைக்கும் பட்டினி என்பது இல்லாமல் வழிவந்து விட்டு வருகிறேன்.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆ ஆ
ஆனால் என்னிடத்திலே இரண்டு ஜீவன்கள் சிவ சிவ பட்டினியாக இருக்கிறது என்று சொன்னால், அம்மா பார்வதி பட்டினியா இருக்கும், ஆனால் பரமசிவன் நானும் அல்ல, இருக்கும் அந்த உயிரை தான் என்னிடத்தில் காட்டி என்றான் என்று சொல்ல என்று சொல்ல என்று சொல்ல பரமசிவன் சிவன் பார்வதியா.
சொல்லி ஆண்டவா என்று சொல்ல பரமசிவன் சிவன் பார்வதியா.
ஏ பெண்ணே பார்வதி, அந்த உயிரான பட்டினியாக இருப்பது உண்மையானா பரமசிவன் என்ற பட்டம் எனக்கு தேவையில்லை.
என்ன ஆனால் ஓஹோ,
இன்றோடு ஆண்டவன் படியளப்பை நிறுத்தி விடுகிறேன்.
பட்டினி என்பது இல்லாமல் இருந்து விட்டால் பார்வதி நான் அல்ல, உமது அருகில் இருக்க போவதில்லை.
ஆனால் ஆ
என் அண்ணன் வீடு குருவாயூருக்கு போகிறேன்.
ரொம்ப முக்கியம் ஏப்பா இந்த பாரு, இப்போ இந்த இடத்துல உயிரை காட்டு.
ஆ ஆ ஆ முடியாது.
ஏன் ஒரு சங்கத்தை கூட்டும் ஐயா.
தேவ சபை கூட்டுங்கள். ஆம், அங்கு கவித்து காண்பித்தால் நமக்குள் சமரசமாகிவிடும்
ஆஹ் அதான் பெரியவங்க சொன்னாங்க, தங்கம் செய்யாதது என் சங்கம் செய்யும் என்று.
என்று.
வச்சு செய்யும்.
சரிதான்.
அம்மையார பார்வதி
ஆரவள்ளி
சரி
அந்த தெய்வலோகத்திலே வந்து சிங்கல் வாழையில தளவாழ இலை அறுத்து வைத்து
சரி அப்படி
விரித்து
சிமிழ் கூட்டம் திறந்து சித்தரம ஊறவிட்டா பாரு.
சரி.
ஆமா.
வாயிலே திரையரசி ஒரு இடம் மறந்தா சொல்லி தரணும்.
ஆமா, அதே
வேறு என் அம்மையான அதிபரா சக்தியான பார்வதா தேவியானவள் சித்தரம் அப்படி ஊற விட்டா பாரு.
ஆர்வை விட்டு
அந்த ஊற விட்ட சித்தரம் எப்படி வருகிறது?
எப்படி
சுத்தி சுத்தி வந்திடமா வந்திடமா சூழ சூழ ஓடிடுமா ஓடிடுமா
சுற்றி சுற்றி ஓடிடுமா ஓடிடுமா
வந்திடுமா.
சுழ சுழ ஓடிடுமா ஓடிடுமா.
அரிதாடி பார்வதியா அரணுடைய தலை குனிந்து நாணமுற்றா நாணமுற்றா. சிவசக்தி உமை பார்வதியா பார்வதியா. அழகாகவி அம்மையான பார்வதி இந்த சிமிழ் கூட்டை திறந்து சித்தரம்ப ஊற விட்டா பாரு.
ஆக சரிதான்,
ரெண்டு அதாவது ஒரு திணை அரிசி இந்த ரெண்டு எறும்பு இழுத்துக்கிட்டே வந்துச்சா இந்த அம்மாவுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு.
சண்டை போட்டுக்கிட்டு வருது இருக்கும்ல.
ஐயோ சும்மாவே ஆடுவாரு, இதுல சொரிஞ்சு வேற விட்டுட்டானே.
ஆஹா, ஆமா, என்ன செய்வது?
அப்படி என்று திகைக்கும் போது நம்முடைய சபை நாடி வந்தவர்கள் யார் தெரியுமா?
பொழுது யாரு?
இந்த வீரமார்த்தாண்டன் புதூர் என்று சொல்லக்கூடிய நன்னகரத்திலே அதாவது அருள்பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கலி உலகத்து தெய்வம் கண்கண்ட தெய்வமாகிய அப்பன் கருப்பண சுவாமியுடைய ஆலயத்திலே ஸ்ரீ அம்மாள் தாயார் பிரம்மசக்தி சுடலை மாட சுவாமியுடைய ஆலயத்திலே திருவிழா கோலாகலமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்னுடைய அருமை சகோதரிகள்.
ஆ, குடிய கோயிலிலே, ஆ கோயிலிலே சரிதன்
இப்படி அழகான அலங்கரித்த பந்தலிலே நாகர்கோயில் நன்னகரை சார்ந்து மூவேந்தர் நகர் ஊரை சார்ந்து Dr.SubhaMani வில்லிசை குழுவினர்களை பாராட்டி நமக்கு என்னுடைய அருமை சகோதரி, ஐயோ ஒரு பேரு சொன்னாங்க மறந்துட்டேனே,
மாம் சார்ந்த ஆமா காட்டி
லவ்லி
லவ்லி நாயக், லவ்லி நாயக் அன்பர்கள் அன்பரசு, லவ்லி நாயக் அன்பரசு என்று சொல்லக்கூடியவர்கள்.
அன்பரசி
ஆ லவ்லி நாய் கண்பரசி.
அந்த பேரவர்கள் நீ சொல்லு பாப்போம். ஐயா அன்பரசின்னு மட்டும் சொன்னாங்களா?
ஆ அன்பரசி.
அன்பரசு
ஆ அன்பரசனா.
அன்பரசி அரசி.
அரசி
You hearing for auto machine give me.
ஐயா ஐயா போட்டு போட்டு இல்லை உனக்கு பொம்பளை பிள்ளைகள் சொன்னா நல்லா கேட்கும்.
ஆ நல்லது. ஆ நல்லது.
இந்த வாரு அன்பளிப்பளித்த அருமை சகோதரி பாடிக்கொண்டிருக்கக்கூடிய Dr.SubhaMani வில்லிசை குழுவினர்களை பாராட்டி
ஆ ஆமா,
சரி.
நமக்கு ஐநூறு ரூபா ஐநூறு லட்சம் ஐநூறு கோடியாக அன்பளிப்பளித்தார்கள்.
எவ்வளவுக்கா?
ஐநூறு நீ பன்னெண்டு லட்சம் தானே கேட்ட, ஐநூறு கோடியா இருந்துச்சு.
ஐநூறு. ஆமா. இல்ல நாங்களும் நாலு ஆம்பளைன்னு இருக்கோம்.
என்னத்துக்கு
நானும் ஒரு கரிஞ்சா முன்னுக்கு காலையில இருந்தே முக்கிக்கிட்டு தான் இருக்கேன்.
உன்னை எவன்
அது ஒரு ஐம்பது ரூபா தாள் எனக்கு தரலாம் இல்லையா?
நீ இங்க இருந்து முதல்ல இறங்கி போ.
ம்
உங்க நாலு பேருக்கு பதில் சூப்பர் ஃபிகர் ஒரு நாலு மேல வந்து இருக்கும்.
இருக்குமாக்கம்.
ஏன்
சரி, எங்க போனாலும் நமக்கு அருமை, நமக்கு ஆண்டவன் நம்மளை எப்படி படைச்சு பெத்து போட்டு விட்டான்.
கொஞ்சம் ஆண்டவன் படைச்சு பெத்தானா?
அது எங்க பாப்பா எப்ப எப்ப
ஒப்பந்து சடியில ஆப்பிளாரம் கொழுந்து.
அது என்ன செய்ய
ஆனா அன்பளிப்பளி தருமை சகோதரி அண்ணாருடைய குடும்பம் இல்ல.
எல்லாம்
சரி.
என் தாயாகிய மூன்று முகத்தழகி தேவி முத்தாரம்மனுடைய திருவருளாலும் மாயாண்டி சுடலை ஈசனுடைய அருளாலும் அம்மை பிரம்மசக்தனுடைய பேரருளாலும் கருப்ப சுவாமியுடைய திருவருளால் எல்லா வளங்கள் பெற்று
ஆ அருளாரும் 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 அருளார் பெற்று
சரி.
அன்பு சகோதரர்கள் எல்லோரும் பல்லாண்டு கால வாழ்க வளர்க வாழ்க வளர்க என்று கலைக்குழு சார்பாக மனமாற வாழ்த்திக் கொண்டு அந்த அக்காளுக்காக ஒரு பாட்டு பாடுங்க.
ஆ வேண்டிக் கொண்டு
நீ பா பாட்டு பாடினா உனக்கு நூறுரூவா தருவாங்க.
பாட்டு பாடினா சரி பார்ப்போம்.
நூறுரூவா கிடைக்கும். நீ பாட்டு பாடு. நீ அங்கே வந்து அதை எப்படி எங்களுடைய உங்க பாட்டு பிடிச்சிருக்குங்கிறத எப்படி தெரியப்படுத்துவோம் தெரியுமா?
ஆ நல்லது.
கை தட்டி.
ஏன்னா கையை தான் தட்டணும், முதுகுல தட்டிடக்கூடாது.
அதுக்கு பின்னாடி ஆள் இருக்கு.
இருக்கா என்று கற்பகமே உனையன்றி துணை யாரம்மா, கற்பகமே உனையன்றி துணை யாரம்மா, நீயே கரியனு போற்றும் ஏனை கண் பாரம்மா, அம்மா கற்பகமே உனையன்றி துணை யாரம்மா.
ஆ.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை.